பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைய தலைப்பு அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்கள் ஒன்றான அல் முஅஹிர். இதனுடைய பொருள் பிற்படுத்துபவன். அதாவது நம்முடைய நஃப்ஸுகளை கட்டுப்படுத்த, அதாவது ஒரு பொருளின் மீதோ அல்லது செல்வத்தின் மீதோ அல்லது சொத்தின் மீதோ நமக்கு அதிகமாக ஆவல் ஏற்பட்டு அதனை அடைந்தே தீர வேண்டும் என நாம் அதற்கான முயற்சியில் ஈடுபடும் பொழுது நம்முடைய நஃப்ஸை நாம் கட்டுப்படுத்த முடியாமல் அதிகமாக போராமை ஏற்பட சூழ்நிலை ஏற்பட்டால் அப்பொழுது இந்த அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களில் ஒன்றான அல் முஅஹிர் என்பதனை நாம் அதிகமாக ஓதி வர வேண்டும். அவ்வாறு ஓதி வந்தால் தீய செயல்களிலிருந்து நாம் நீங்கி நாம் தன்னளவில் தன்னிறைவு பெற முடியும். அவனுடைய நஃப்ஸ் அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கும். அதாவது பிறரின் மீது போட்டி போராமை ஏற்படாமல் தன் மனம் தனக்கு கட்டுப்பட்டு வசப்பட்டு நிற்க இந்த அழகிய திருநாமங்களை நாம் அதிகமாக ஓதி வர வேண்டும். அதாவது நாம் தேவையில்லாமல் அதற்காக பணம் பொருள் வீண் செலவு செய்து எப்படியானும் அதை அடைந்து தீர வேண்டும் என ஒரு குறிக்கோளுடன் நாம் அதனை அதிக ஆவலுடன் எதிர்பார்க்காமல் தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொள்ளலாம். அதற்காக அல் முஅஹிர் என்ற அல்லாஹ்வின் அழகிய திருநாமங்களை நாம் அதிகமாக ஓதி வர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தலைப்பு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.